வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
உலகம் முழுவதும் அனைவரும் நேசித்த Reader's Digest இந்த மாதத்தோடு நிறுத்தப்படுகிறது. வேதனையான விடயம். சின்ன வயசில் படிக்க தெரியாது. எங்கள் தந்தையார் Reader's Digest வாங்குவார். அதை தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவேன். நமக்கு விவரம் தெரிஞ்ச மங்கலான நேரத்தில் பார்த்த Reader's Digest இன்னைக்கு வரைக்கும் அதை படிச்சுட்டு இருக்கோம். இதுதான் கடைசி இதழாக போகுது. Reader's Digest கடைசி இதழ். இதற்கு பிறகு இந்த பத்திரிகை வராது. எல்லோராலும் நேசிக்கப்பட்ட அருமையான பத்திரிகை Reader's Digest. சரி, பத்திரிகை நிப்பாட்ட போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே மே மாதம். ஆனால் இந்த மாதம் அந்த பத்திரிகையிலையோ சந்தாவை நீட்டிச்சுக்கிடுங்க அன்னு இந்த கார்டு வேற வச்சிருக்கிறாங்க. அதை நிறுத்த போகிறீங்களா, இதை எதுக்கு வச்சீங்க அப்படின்னா, ஆங்கில ஏடு மே 2024 நிப்பாட்ட போகிறாங்க இந்த மாதத்தில். அப்படி இருக்கும்போது சந்தா இந்த கார்டையும் வச்சிருக்கிறாங்க. இந்த Reader's Digest எல்லா தரப்பினாலும் படிக்கப்பட்ட ஏடு. செய்திகள் வந்து பொதுவாக அரசியல் பிம்பங்கள், அரசியல் செய்திகள் அதிகமாக இருக்காது. இலக்கியம், அதே மாதிரி அன்றாடம் மக்களுடைய பல்வேறு தரங்களில் அந்தந்த வட்டார ரீதியான ஆர்டிகள், இந்தியாவுக்கு என்ன கொடுக்கலாம், ஆஸ்திரேலியாவுக்கு என்ன கொடுக்கலாம், அயர்லாண்டுக்கு என்ன கொடுக்கலாம், லத்தீன் அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்காவுக்கு என்ன கொடுக்கலாம், அது மாதிரி விஷயங்களும் அதில் உள்ளடங்கி அந்தந்த பிராந்திய விஷயங்களும் சொல்லக்கூடிய இதழாக இருந்தது. எல்லோராலும் நேசிக்கப்பட்ட இதழ் Reader's Digest. ஒரு காலத்தில் Reader's Digest, லைஃப், இம்ப்ரிண்ட் இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் அருமையான. இப்போ நியூஸ் வீக் வர்றதில்லை இந்தியாவுக்கு, டைம்ஸ் மட்டும்தான் இந்தியாவுக்கு வருது. நியூஸ் வீக் நிப்பாட்டாங்க. லைஃப் இங்கே கிடைக்கிறது இல்லை, இம்ப்ரிண்ட் வர்றதில்லை, Reader's Digest நின்று போச்சு. இப்படி அதே மாதிரி தூதரகங்கள், அமெரிக்கன் ரிப்போர்ட் என்ன ஆங்கிலத்திலும் தமிழில் வந்து அது அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி ஸ்பேன் யூஎஸ் கான்சுலேட்லேருந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் சோவியத் நாடு, சோவியத் லேண்ட், ஸ்புட்னிக் இது மாதிரி பத்திரிகைகளும் வரும். அதுவும் சோவியத் நாடு. அதே மாதிரி ஜெர்மன் வீக்லி. இப்படி பல்வேறு ஏடுகள் அந்த காலத்தில் 60 70களை பார்த்த ஏடுகள் இன்றைக்கு படிப்படியாக போய்விட்டது. இப்போ தமிழில் பார்த்தா பேசும் படம் வந்தது, சினிமாவை பற்றி எழுதின பேசும் படம் அருமையாக இருக்கும். அது படங்களை பார்க்க அவ்வளவு ஒரு லேஅவுட் அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பழைய கால பத்திரிகைகள் பார்த்தாலே திரும்ப எடுத்து பார்க்கும்போது பழைய நினைவுகள் அவ்வளவு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த நேரத்தில் அந்த பத்திரிகைகள் வந்த நேரத்தில் அந்த எஃபெக்ட்டு, அந்த ஃபீலிங் மனசில் ஏற்படாது. இப்போது அந்த ஊருக்கு போனால் பழைய இதுகெல்லாம் பார்க்கும்போது அந்த பேசும் படம், லைஃபு, இம்ப்ரிண்ட்டு, ஸ்பேனு, அதே மாதிரி Reader's Digest அந்த வரிசையில் சேர்ந்துருச்சு. இப்போ Reader's Digest முத முதல்ல எங்கே ஆரம்பித்தாங்கன்னா லண்டனில் தான் துவக்கப்பட்ட இதழ்.
பிறகு எல்லா வட்டாரத்துலேயும், பிறகு ஹாங்காங் போனாங்க, பிறகு வாஷிங்டனில் துவக்குனாங்க, பிறகு இந்தியாவில் பாம்பேயில் கொஞ்ச நாள் இந்த அலுவலகம் இயங்குனது, பிறகு டெல்லிக்கு போச்சு. கிட்டத்தட்ட 86-90 வருஷமாக இயங்கின இதழ் இன்னைக்கு முடிய போகுது, முடிவுக்கு வந்துருச்சு. சர்வதேச அளவில் இது வந்து அனைவராலும் வாங்கப்பட்ட இதழ். 86 ஆண்டுகளுக்கு மேலே இது வந்து அச்சுப்பதிப்பில் இருந்தது. இப்போ நிதி நெருக்கடி காரணமாக நிப்பாற்றம்னு கருத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து 1920 வந்த ஏடு Reader's Digest. இல்லை 1920, 29 இப்படி வந்த ஒவ்வொரு படிப்படியாக அந்த ரீடர்ஸ் டைஜஸ்டோட அட்டைகளும் இப்படி வடிவமைப்பாக இருந்தன. இந்த அருமையான இது படித்தா ஒரு சில விஷயம் எல்லாமே படிக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் படித்தாச்சுன்னா மனசில் அப்படி அது ஒரு உணர்வுபூர்வமாக தங்கி இருக்கும். ஒரு இதமாக படிக்கவே ஒரு இதமாக இருக்கும் ஒரு காலத்தில். இப்போ நிற்கிறதுங்கிறது ஒரு வருத்தமான செய்தி. Reader's Digest என்பது நேசிக்கப்பட்ட இதழ், இன்னும் நிறுத்துகிறார்கள், வேதனையான விடயம்தான். பலவிதமான விஷயங்கள்லாம் இதில் எழுதப்பட்டது. அதே மாதிரி அரசியல் எழுதணும் கூட அது ஒரு சாதுரியமாக ஒரு தாக்குதல் இல்லாமல் அரசியல் விமர்சனங்களும் வரும். இதில் முதல் உலகப் போர் நடந்த காலத்தில் என்ன நடந்தது அதெல்லாம் இதில் இருந்தது அந்த காலத்தில். அப்படியான விஷயங்கள்லாம் இங்கே சொல்லப்பட்டது. இப்போ Reader's Digest முதல்ல அதுக்கு வித்தியாசமாக இருக்கும், வெறும் ஒயிட்டில் இருந்தது. பிறகு இந்த பக்கம் இந்த மாதிரி அது பிறகு தான் மாற்றுனாங்க லே அவுட்டை. அது பிறகு லே அவுட் என்ன கண்டென்ட்டே அட்டையில் வந்துடும். அப்போ இப்படியான Reader's Digest நிறுத்தப்படுவது என்பது ஒரு வேதனையான விடயம். சரி, காலங்கள் நேரங்கள் மாறுகின்றன, அதற்கேற்றாப்புல பழையன கழிகின்றன, புதியன வருகின்றன. ஏன்னா பழைய கருத்துக்கள் நியாயமான கருத்துக்களே அது தவறு என்று எண்ணும் காலத்தில் தவறான கருத்துக்கள் என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் இன்றைக்கு அதுதான் சரி என்று நினைக்கும் போது என்ன சொல்ல முடியும்? அதுதான் இன்றைக்குள்ள போஸ்ட்காலனிசம் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், ஸ்ட்ரக்சரலிசம் என்று சொல்லுகிறார்கள், அதை பின்னவீனத்துவம் இருத்தல்வாதம் என்று சொல்கிறார்கள். அந்த இருத்தல்வாதத்தினுடைய எல்லைக்கோடுகள் என்ன? போஸ்ட்காலனிசம் நவீன பின்னவீனத்தினுடைய எல்லைக்கோடுகள் என்னன்னு தெரியலை. அது மாதிரி தான் இந்த மாதிரி நிலையில் தான் நமக்கு அந்த லெஸ்பியன் கே மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் ஏற்றுக்கிற நிலைக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க. என்ன சூழலில் இந்த உலகம் போக போதோ, நம்ம காலத்துக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நிகழ போதோ வரட்டும். புதியன ஒரு புரட்சிகரமான வந்தால் நல்லது தான். அதை விட நாகரிகமற்ற ஒரு புருட்டுத்தனமான முரட்டுத்தனமான விஷயங்களை விடயங்களை நாம் சரி என்று எடுத்துக்கொள்வது சரியல்ல. காலம் போகிற போக்கில் நம்மளும் போகணும். பெரும்பான்மை மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதுதான் கருத்து என்று ஆனபோது அது நல்லது கெட்டது என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இந்த பத்திரிகைகளும் மருவி வருகின்றன. லைஃபெல்லாம் அருமையான பத்திரிகை, அப்படி அருமையான படங்களோடு வரும் லைஃபு. அது மாதிரி நேஷனல் ஜியாகிரபி இப்போ இருக்குது, வந்துட்டுருக்கு பழைய பத்திரிகை. இப்படி பல பத்திரிகைகள். இல்லை நியூஸ் வீக் நின்னே போச்சு. அருமையான இருக்கும் நியூஸ் வீக்கு. 10 நான் ரெகுலராக டைம்ஸு நியூஸ் வீக் எனக்கு வரும். நியூஸ் வீக்கு போவோம். இந்தியாவுக்கு கிடைக்காது, இந்தியாவில் சப்ஸ்கிரிப்ஷன் கிடையாது. தான் காலப்போக்கில் பத்திரிகைகளும் வாசகர்களும் குறைந்து விட்டார்கள். அதே மாதிரி காணொலியில் தான் பார்க்குறாங்க, படிக்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறாங்க. இப்படியான நிலை காலம் பதில் சொல்லும். Reader's Digest என்ற இந்த இதழ், இந்த ஏடு நிறுத்தப்படுவது என்பது தனிப்பட்ட இழப்பு மட்டுமல்ல, பொதுவான இதற்கென்று ஒரு ரசிகர்கள், இதுக்கென்று ஒரு வாசகர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது சுழனா துயரத்தை தான் தரும் என்பதை சொல்லி Reader's Digest நிறுத்தப்படுகிறது என்பதை குறித்தான பதிவாகும் இது. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.